அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து இதுவும் ஒரு ஜோதிட சூட்சுமம் தான். ராசி தத்துவங்கள் ஒன்று இருக்குது. ராசி தத்துவங்கள் ஒன்று இருக்குது. இந்த ராசி தத்துவங்கள் நம்மளை எப்படி செயல்பட வைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லா வந்து உன்னிப்பாக வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து நெருப்பு வீட்டிலிருந்து ஒரு திசை நடத்துகிறது. அப்போ நெருப்பு வீட்டிலிருந்து ஒரு திசை நடத்துகிறது என்று சொன்னால் மேசம், சிம்மம், தனுசிலிருந்து நெருப்பு வீட்டில் இருந்து ஒரு திசை நடக்குது அப்படின்னா, அதாவது வந்து என்ன சொன்னா, திசை ஆரம்பித்த வந்து முதல் புத்தி என்னவோ அது அந்த பீரியட் வரைக்கும். அதுக்கடுத்து அடுத்த புத்திக்கு வந்து என்ன எந்த இடத்துல அது நின்று நடத்துதோ அந்த இடத்துக்கு உண்டான வேலை தான் நடக்கும். அதை வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நெருப்பு வீட்டில் நின்ற கிரகம், நெருப்பு வீட்டில் நின்று ஒரு கிரகம் வந்து திசை நடத்தினால் கர்மத்தை கர்மத்தை தர்ம வழியில் வாழ நிர்பந்தித்து, கர்மத்தை கர்மம் கர்மத்தை தர்ம வழியில் வாழ நிர்பந்தித்து கழிக்க வச்சிடும். அதாவது வந்து நெருப்பு வீட்டில் இருந்தால் வந்து என்ன சொன்னா, நீ தர்ம வழியில் வந்து என்ன சொன்னால் உன்னை நிர் வாழ வைக்கணும்னு தான் அது விதி. நீ தர்ம வழியில் வாழு, நீ தர்ம வழியில் வாழாமல் வந்து என்ன சொன்ன ஓ இஷ்டத்துக்கு வாழ்வதற்கு விடமாட்டேன் அப்படிங்கிறது தான் நெருப்பு வீட்டிலிருந்து திசை நடத்துவதனுடைய நோக்கம். அப்போ உன்னுடைய தொழில், உங்களுடைய தொழில், உங்கள் தொழில் சார்ந்த அத்தனை விஷயங்களிலும் வந்து என்ன சொன்னால் நீங்கள் தர்ம வழியில் உங்களை வாழ நிர்பந்திக்கும். அதில் நீங்கள் தப்பு செய்யணும் உங்களை மாட்டி விட்டுரும். இதனால தான் என்ன சொன்னால் நெருப்பு வீட்டில் நின்று நெருப்பு வீட்டில் நின்று கிரக திசை நடக்க கர்மத்தை, கர்மம் என்பது என்ன சொன்ன நம்ம பார்க்குற தொழில் தான் கர்மம். கர்மா கர்மா அப்படின்னு சொல்லி வருவது என்ன சொல்கிறான்னா வந்து கர்மத்தை தர்ம வழியில் வாழ நிர்பந்தித்து அதை கழிக்க வைக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொன்ன நெருப்பு வீட்டிலேருந்து திசை நடத்தினால் என்ன செய்யணும் அப்படின்னா தர்மமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது திசை ஓடுனாலும் சரிதான், புத்தி ஓடுனாலும் சரிதான், அந்தர ஓடுனா ஓடுனாலும் சரிதான். திசை ஒரு இடத்துல இருக்கும், புத்தி ஒரு இடத்துல இருக்கும், அந்தரம் ஒரு இடத்துல இருக்கும், சூட்சிமம் ஒரு இடத்துல இருக்கும், பிராணம் ஒரு இடத்துல இருக்கும். அந்தந்த காலத்துக்கு தக்கன வந்து என்ன சொன்ன you will activate. ஆக்டிவேஷன்னா நீ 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 வந்து அதுக்கு தக்கன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ கற்றுக்கிடணும். இதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. அதற்கடுத்து ஜல வீட்டில் ஜல வீட்டில் நின்ற கிரகம் கர்மத்தை, கர்மத்தைன்னா வந்து நம்ம அனுபவிக்க வேண்டியதை வதைபட்டு அனுபவிக்க வைத்து கழிக்க வேண்டும். ஜல வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு திசை நாயகன் நின்று நடத்தினான் என்று சொன்னால் நம்ம நம்ம பட வேண்டிய கர்மத்தை வதம் பட வேண்டும். வதம் வதம்னா வந்து என்ன சார், ஏன்டா மனுஷனை படைச்ச, குன்னு ஓடுடா, வேண்டாண்டா, நான் பிழைக்கிறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லி வாயால் சொல்ல வச்சு அனுபவிக்க வச்சு கழிக்க வச்சிருவோம். ஏன்னா இதெல்லாம் நான் வந்து அனுபவிச்சு பார்த்துட்டேன். ஜல வீட்டில் வந்து திசை நடத்தும் போது அதில் தனது புத்தி மட்டும்தான், தனது புத்தி ஒன்று மட்டும்தானே வந்து அந்த ஜல வீட்டில் வந்து என்ன சொன்னால் முதல் திசை வந்து ஜல வீட்டில் இருக்குது. அந்த இப்போ நமக்கு ஒரு புதன் திசை ஓடுதுன்னா புதன் வந்து ஒரு கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ வந்து என்ன சொன்னால் மீனத்திலேயோ இருக்குதுன்னா அதோடைய தனது புத்தி வந்து ரெண்டு வருஷம் சொச்சம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தை ஜல வீட்டில் இருக்கிற கிரகம் வதப்படுத்தி வந்து உன்னுடைய கர்மத்தை அனுபவிக்க வைக்கும். இதை நான் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு மூணே முக்கால் வருஷம் நல்லா சவாலை வந்து என்ன சொன்னேன்னா வந்து அந்த ஒரு கர்மாவை வந்து அப்படியே அனுபவிக்க வைக்கும். அதை வந்து எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, நல்லா உங்களுக்கு நல்லது கொடுக்குற கடவுள் கெட்டதையும் கொடுக்கும்போது ரொம்ப ரசித்து அதை ஏற்றுக்கிடணும். அப்போ கடவுளை திட்டவே கூடாது. அதுக்கடுத்து வர்றது வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் நல்லதாகவே இருக்கும். அதனால் எப்பயுமே கடவுளை திட்டாதீங்க. ஏன்னா நம்மளுடைய பிறப்புக்கு காரணம் நம்முடைய தாய் தந்தையர்கள், நம் முன்னோர்கள் தான். அவர்களை வணங்கி வாருங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதனால் ஜல வீட்டில் நின்ற கிரகம் கர்மத்தை வதைப்பட்டு அனுபவிக்க வைத்து கழிக்க வச்சிரும். அதுக்கடுத்து நிலம். அப்போ வந்து என்ன சொன்னா வந்து நிலம் அப்படிங்கிறது ரிஷபம், கன்னி, ரிஷபம் கன்னி மகரம், இந்த மூணு வீட்டில் நின்று திசை திசை காலங்கள் நடத்தினால் பற்றால் பற்றால் பாசத்தால் பற்றால் பாசத்தால் தவறிழிக்க வைத்து கர்மத்தை சேர்த்துரும். இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா வந்து நெருப்பு வீட்டுக்காரன்னு நேரு வீட்டுக்காரன்னு என்ன சொல்றாங்கன்னா வந்து சவேலை வந்து என்ன சொல்றான்னா முடிவுரை பண்ணிட்டு தண்டனை கொடுத்து விட்டு விட்டுருவான். மண் வீட்டில் நின்ற கிரகம் பற்றாலும் பாசத்தாலும் தவறளிக்க வைத்து கர்மத்தை சேர்க்க வச்சிரும். எப்படி? பற்றாலும் பாசத்தாலும் தவறிழைக்க வைத்து கர்மத்தை சேர்க்கும். அப்போ வந்து என்ன சொன்னா நிலம் வீட்டில் வந்து திசை நடத்தும் போது நாம் ஏதோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தவறிழைக்க போகிறோம், தவறிழைத்து அதனால் கர்மத்தை சேர்க்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து ரொம்ப சூட்சுமமாக மைண்டூட்டாக கண்டுபிடிக்க வைக்கப்பட்டது. உங்களுக்கு கேட்பதற்கு இதில் பார்க்குறவங்க பூரா வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். அதற்கடுத்து காற்று ராசி.
மிதுனம், துலாம், கும்பத்தில் நின்ற கிரகம் பேராசையால் பேராசையால் கர்மத்தை சேர்க்க வைத்து மறுபிறப்புக்கு வழிவைக்க வழிவகை செய்யக்கூடியது காற்று ராசியில் இருக்கிற கிரகம் தான். நீ மறுபிறப்பு வந்து என்ன சொன்னா காற்று ராசியில் இருக்கிற திசையில் பேராசையிலால் பேராசையால் கர்மத்தை சேர்க்க வைத்து மறுபிறப்புக்கு வழிவகுக்கும். அதனால் காற்று ராசியில் நின்று திசை நடத்தினால், காற்று நாஸ் காற்று ராசியில் நின்று திசை நடத்தினால் நாம் வந்து பேராசைப்படாமல் உள்ளதே போதும் போதும் என்ற மனமே பொன் செய்தது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் நாம் இருந்து கண்டிப்பாக செயல்படணும். இல்லைன்னா என்ன செய்யும் அப்படின்னா பேராசையை கொடுத்து கர்மத்தை சேர்க்க வைத்து மறுபிறப்புக்கு வழி வகுக்கும் அப்படின்னு இந்த நாலு வீடுகளுக்கும் சாஸ்திரம் இப்படித்தான் அப்படிங்கிறது இது உண்மைதான். இதை யாரும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மாற்ற மாற்றவும் முடியாது. அதுக்கு தக்கன இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன சொல்கிறான்னா அதை வந்து நம்ம இந்த திசை இந்த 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 இடத்துல இருந்து நடத்தினா இப்படித்தான் இருக்கும். இதுக்கு நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு முன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா அணை போட முடியுமோ அணை போடணும். அணை போட்டு வந்து கர்மங்களை அனுபவிக்க வேண்டியதை மனப்பூர்வமாக அனுபவிச்சிடணும். அதற்கடுத்து இந்த நிலராசியில் உட்கார்ந்துருக்கிற கிரகமும் காற்று ராசியில் உட்கார்ந்துருக்கிற கிரகம்தான் பிரச்சனைக்குரியது. இந்த நிலம் ராசி வந்து என்ன சொன்னால் பற்று பாசத்தால் கெட வைத்து விடு விடுவான். காற்று ராசியில் உள்ளவன் வந்து என்ன சொன்னால் பேராசையால் கெடுவான். இதுதான். அப்போ நெருப்பு ராசியில் இருந்து திசை நடத்தினால் என்ன சொன்னால் தர்ம வழியில் வாழ்வதற்கு அது வழிகாட்டி கொடுக்கும். நீர் ராசியில் நின்ற கிரகம் கர்மத்தை வந்து வதை விட்டு அணுக்க அணுக்க வச்சு குளிப்பாட்டி வந்து தண்ணியில் கொண்டு குளிப்பாட்டி கர்மத்தை எல்லாம் கரைச்சி எடுத்து விட்டு வெளியே கொண்டு வந்துடும். அப்போ ரெண்டு நன்மை இருக்கிறது, ரெண்டு தீமை இருக்கிறது. நம்ம இதை வந்து என்ன சொன்னோன்னா ஒவ்வொரு திசை அந்த புத்தி அந்த அந்தரங்களை நீங்கள் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பார்த்து வச்சு என்ன சொன்னால் இந்த காலத்தில் இப்படி தான் இருக்கும். அப்போ என்ன சொன்னாங்க, இதிலிருந்து என்ன நமக்கு தெரிகிறது என்று சொன்னால் ஒரு ஒரு லாஜிக், கடைசி லாஜிக் என்னென்னா, நீர் நெருப்பு ராசிகளில் கிரகங்கள் நின்று திசை நடத்த கர்மம் குறைகிறது. கர்மம் என்று சொன்னால் கர்மம் குறைகிறது. அதாவது என்ன சொல்ல, நம்முடைய பாவங்கள் குறைக்கப்படுகிறது குறைக்கப்படுகிறது. நிலம் காற்று ராசியில் கிரகம் நிற்பது கர்மத்தை சேர்க்கிறது. இப்போ எது பார்த்துடுங்க. இப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து காற்று நிலம் காற்றில் வந்து எந்தெந்த கிரகம் நிற்கிது, அது பூரா நம்மளை மாட்டி விட துடிக்கும். நிலம் நிலராசியில் நிலராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரத்தில் கிரகம் நின்றால் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காற்று ராசியில் கிரகம் நிற்பது எல்லாம் கர்மத்தை இருக்குது. அப்போ காற்று ராசி எப்படிக்குமே மிதுனம், துலாம், கும்பத்தில் கிரகம் இருக்குதா, அந்த கிரகம் பூரா வந்து உங்களை என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்ன சொன்னால் கர்மத்தை சேர்ப்பதற்கு வந்து வேலை செஞ்சிடும். அதனால் இதற்கு இன்னொரு விளக்கம் என்ன சொல்கிறான்னா வந்து நீர் ராசியில் வந்து உச்சமாகிற கிரகம் வந்து யார்? நீர் ராசியில் போய் உச்சமாகிற கிரகம் யார்? நீர் ராசியில் விருச்சிகத்தில் கேது உச்சம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மீன ராசியில் சுக்கிரன் உச்சம், கடக ராசியில் குரு உச்சம். இந்த நீர் ராசியில் நீர் ராசியில் வந்து என்ன சொன்னா உச்சமாகிற கிரகம் எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மத்தை வதைப்பட்டு அனுபவிக்க வைத்து அந்த அனுபவிக்க வச்சு என்ன சொன்னால் கழிக்க வச்சிடும். அப்போ கேது, சுக்கிரன், குரு எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்திற்கு நமக்கு வந்து நன்மை செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். நெருப்பு ராசியில் உச்சமாகிற கிரகம் யார்? சூரியன். காற்று ராசியில் உச்சமாகிற கிரகம் யார்? சனி பகவான். மண் ராசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் ராசியில் யார் உச்சமாகிறா? சந்திரன் உச்சமாகிறாரு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் உச்சமாகிறாரு, ராகு உச்சமாகிறாரு, புதன் உச்சமாகிறார் புதன் உச்சமாகிறாரு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதெல்லாம் ஜோதிட சூஸ்திரம். நீரில் உச்சமாகிற கிரகம் கேது, சுக்கிரன், குரு. நெருப்பில் உச்சமாகிற கிரகம் வந்து சூரியன். காற்றில் உச்சமாகிற கிரகம் வந்து என்ன சொன்னா சனி. மண் ராசியில் வந்து என்ன சொன்னால் சந்திரன், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். அப்போ இதே இன்னொரு மண் ராசி ம மண் ராசின்னா மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சம், புதன் கன்னியில் வந்து என்ன சொன்னா மூலத்திரிகோணம். எனக்கு இந்த ராகு ராகு உச்சமாகிற ராகு நீசமாகிற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எது அப்படின்னா வந்து என்ன சார் ரிஷபந்தான். அவர் நீசந்தான் ஆகிறார். அதே சமயத்தில் வந்து விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உச்சமாவார். இது பழமையான ஜோதிடம். அதனால் வந்து இந்த ஆதிபத்தியத்தில் வந்து நீங்கள் ஜோதிடம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஜோதிடம் படித்தீர்கள் என்று சொன்னால், ஜோதிடம் வந்து புலமையுடன் சொல்லலாம், புலமையுடன் சொல்லலாம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நான் ஜோசியம் படிக்கிறேன்னு பெருமையாக சொல்கிறோம்.
நான் நினச்சிக்கிட்டு நீ ஜோதிடம் படிக்கேன்னு பெருமையாக சொல்கிற, அடிப்படை பேசிக்க படிக்கேன் அப்படின்ட்டு. ஏண்டா சாமி, குடும்பம், பொண்டாட்டி, பிள்ளை, நாங்கள்லாம் வந்து ஒரு ஒரு சூழ்நிலைக்காக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ஓரளவு பட்டெல்லாம் க கஷ்டமெல்லாம் பட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்து என்ன சொல்கிறோன்னா அடுத்த சந்ததியை வந்து சரியான கோலத்துக்கு கொண்டு வருவதற்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதற்கு இறைவன் அருள் கொடுத்துட்டார். அதில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைனாலும் என்னை பொறுத்தவரை என்ன சொல்கிறாருன்னா, இன்னொருத்தர் சோறு பொங்கி போட நீங்கள் சாப்பிடுங்க, அது நல்லது. நீங்களாக சோறு பொங்குறது வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு ருசிக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதான் வந்து நம்ம போகிறோம், வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனோன்னே என்ன சொல்கிறோம், குளிக்கிறோம், சாப்பாடு எடுத்து வைக்காங்க, சாப்பிட்றோம். அது எப்படி இருக்கும்? நம்ம போகிறோம், குளிக்கிறோம், அடுப்பை போய் நோண்டி நானே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சோறு பொங்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஜோதிடம் படிக்கிறது. உண்மை இதுதான். எதுக்கு என்னை பொறுத்தவரை எல்லா ஜோதிடம் படித்து கொண்டு இருக்கிறேன், நான் படிக்கிறேன் அப்படின்னு படித்தவன் பூரா முடிச்சுட்டு அது வேறு. படிக்கிற அதாவது வந்து இப்போ நீங்கள் படித்து என்ன பண்ண போகிறீங்க? படித்து என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்கள் படித்து என்ன போகிறீங்க, இப்போ என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு உண்மையை சொல்கிறேன். இந்த சூட்சுமத்தை நான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த சூட்சுமத்தை சொல்கிறேன். இதை எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறேன்னா அது எனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் நமக்கு சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து புரிய வைக்க முடியாது. அதாவது வந்து தகப்பன் அனுபவித்த வந்து என்ன கஷ்டத்தையும் சுகத்தையும் பிள்ளை அந்த அனுபவத்திற்கு வரும்போது தான் புரிந்து கொள்ளும். இப்போ நானே சொல்லுவேன், இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடாதடா, இப்போயே வாங்கி கொடுத்துட்டு சளி பிடிக்கும்டா அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொன்னேன்னா, சின்ன குழந்தை என்ன செய்யும், ஐஸ்கிரீம் வந்து வேணும்னே வாங்கி கொடுக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். ஆனால் அது வந்து சாப்பிட்டு சளி பிடிச்ச பிறகு தான் ஓ அவங்க சொன்னது சரி அப்படின்னு தெரியும். அது மாதிரி ஜோதிடம் என்பதும் முதலில் யார் சொன்னாலும் என்ன சொன்னான்னா நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு இது ஏதோ ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னான்னா வாக்கில் போய் உட்காந்துருக்கும், அது இவங்களை தூண்டி விடும், வாயா ராசா வாயா ராசா அப்படின்னு. உன் வாயில் இருக்கிற கிரகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன ஆதிபத்தியங்கிறது தெரியணும். இனிமேனாலும் தெரிஞ்சுக்கிடுங்க உங்களுக்கு எந்தெந்த கிரகம் பேராசையில் உட்காந்துருக்கு, எந்தெந்த கிரகம் வந்து என்ன சொன்ன கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இனிமேலாம் நல்லா படிக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு படிங்க. அதே சமயத்தில் என்ன அடுத்தவங்க கர்மம் இழுத்துறாதீங்க. என்ன காரணம்னா, பெரிய அண்ணன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் எங்கே உட்காந்துருக்காரு? உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் உட்காந்துருக்காரா? கர்மம் ஈஸியாக வந்து ஒட்டும். மிதுனம் கன்னி தனுசில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சனி உட்காந்துருக்காரா, கர்மம் தண்டு ஈஸியாக ஒட்டி வந்து என்ன சொல்கிறான்னா அடுத்தவன் புதிய சமக்கணும். கடகத்தில் சனி உட்கார்ந்திருக்கிறாரா, கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அடுத்தவனுக்கு ஜோசியம் பார்த்தா உள்ளே வந்துடும் உங்களுக்கு மேலே.
காரணம், நீங்கள் அப்படியே வாங்க பிறந்தவங்க. அதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுவதற்குண்டான ஆதிபத்தியம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்ட்டு பாருங்கள். என்ன காரணம்னா, நீங்கள் இயற்கையாகவே வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இன்னொருத்தர் வழிகாட்ட வாழ்வதற்கு போனீங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் ஜோதிடம் படித்தேன், இப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணுறாரு, படிக்காதீங்கன்னு அட்வைஸ் பண்ணுறாருங்கிறதாக நினச்சிக்கிறாங்க. இதில் வதப்பட்டவர்களுக்கு தானே அவர் தெரியும் இது என்ன காரணம் என்ன அப்படிங்கிறத. வதப்படாமலே வந்து என்ன சொன்னான்னா, இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இதிலெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நிரந்தரமான ஒரு யோகம் ஒருத்தனுக்கு இருக்குது அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எம்எல்ஏ ஆனவன் எம்எல்ஏவே ஆகிக்கிட்டு இருக்கான், மந்திரி ஆனவன் மந்திரி ஆகிக்கிட்டே இருக்கான். அவங்க பண்ணாத பாவங்களா? அத்தனை பேர் எல்லாம் பாவம் பண்ணவன் தான். ஆனால் அவன் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா அவ்வளோ வலிமையாக இருப்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை வந்து உங்களுக்கு யாராவது சொல்லிக் கொடுப்பாங்களான்னா சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க. தெரிஞ்சால் தானே சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு தெரியும், அந்த ஒரு சூத்திரம் தெரியும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த ஸ்டாண்டர்டு வந்து என்ன சொல்கிறான்னா, ஜெனட்டிக் வந்து அடுத்தடுத்து பிறக்கணும். இப்போ நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நல்லா இருப்பதற்கு காரணம் நானா அப்படின்னா இல்லை, கிடையாது. அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று பிறந்தது. அந்த ஜென்ரேஷனுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலிமையாக இருந்தது, அதனால் இவ்வளோ வளர்ச்சி. இல்லை, நான் நானும் வந்து இந்த உலகத்தில் எங்கேயும் தெரியாத ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறானே எல்லாரையும் மாதிரி இருந்திருப்பேன். அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியணும். அது சொல்லக்கூடிய ஒரு காலம் வருகிறதா, எப்போ வருகிறது, அது மக்களுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த அந்த கருத்தை வந்து சொல்லுவதற்கு எப்போ அந்த இறை அருள் நமக்கு கிடைக்குது, சொல்லு அப்படிங்கிற தைரியமாக அது சொல்லணும். நீங்கள் நினைக்கலாம் தெய்வம் இருக்கார், இருக்குது இருக்குது. இன்றைக்கி பணம் வரும்னா வரும், இன்றைக்கி வராது அப்படின்னு சொல்லுவோம், வராது. இது எங்கேருந்து இந்த குரல் எங்கேருந்து கேட்குது, எங்கேருந்து செயல்படுகிறது, இதெல்லாம் உணர தெரிந்தவன் தான் வந்து ஜோதிடன். ஜோதிடன் என்று சொன்னால் கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம்தான். இதை நீங்கள் என்னைக்கு நம்ம ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடியவராக நீங்கள் உருவெடுப்பதற்கு உங்களுடைய மனம் வந்து சொல்லணும். அப்போ முதல்ல வந்து என்ன செய்யணும், மாமிசம் சாப்பிடக்கூடாது, முட்டை திங்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கேக்கு சாப்பிடக்கூடாது, ஏன்னா அதில் முட்டை இருக்குது. இத்தனை ஐதீகங்களை உங்களால் இருக்க முடியுமா என்று பாருங்கள். இருந்தால் உள்ளே வாங்க, அதுக்கு அனுக்கிரகம் வேணும். அதுதான் என்னை பொறுத்தவரை என்ன சொன்னாலும் எல்லாருக்கும் அட்வைஸ், எதுலேயும் மாட்டிக்கிடாதீங்க. ஜோதிடர்களை வந்து இறை இறை சக்தி வந்து அந்த கர்மா சக்தி வந்து ஈஸியாக மாட்டி விட்டுருவோம். ஏன்னா நான் நிறையா பார்த்து அனுபவிச்சதுங்கிறதுனால சொல்கிறேன். உங்களை தற்காத்து கொள்வதற்கு வந்து யாராவது வழி சொல்லி கொடுத்திருக்கிறார்களா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் குருவின் மூலமாக தெரியுங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இருக்கிறவங்க என்ன சொல்ல, எந்த குருவுமே வந்து என்ன சொல்லணும், குருவாக நீங்கள் நினைக்கிறது கிடையாது. குருவை போட்டு வந்து வைரவனாக தான் இருக்கான். ஜோதிடம் ஜோதிடம் பார்க்குறான். அவனுக்கு ஒரு டை ஒரு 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 பர்பஸ் வந்து கேட்க வருவாங்க, ஒரு சந்தேகம் அப்படிம்பான். சந்தேகம் அப்படின்னு இப்போ சொல்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னோடனே அவனுக்கு வெளம் வர்றதை பார்க்கணும். இந்த குணம் என்னைக்கு உங்களுக்கு மாறுதோ, ஆமாம், நம்ம கேட்ட உடனே இறைவனே கொடுக்க மாட்டார், யாருமே கொடுக்க மாட்டார். அந்த கேட்ட உடனே கொடுக்கணும் அப்படிங்கிற வெறி என்னைக்கு உங்களுக்கு தணிந்து திரும்பவும் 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 அந்த பக்தி வந்தால் ஜெயிக்கலாம் என்று நாங்கள் படித்த காலத்தில் வந்து அனுபவிச்சதை சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு அனுபவங்கள். அதனால் நல்லா நிதானமாக படிங்க. இந்த வீடியோவிலெல்லாம் படித்தீங்கன்னா நிறையா கருத்துக்கள் இதில் சொல்லியிருக்கேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.